சமீப காலமாக சமூக வலைதளங்களில் பல இன்ஃப்ளூயன்சர்கள் புதிது புதிதாக முளைக்கின்றனர். இவர்களில் சிலர் பலருக்கு இன்ஸ்பிரேஷனையும் ஒரு ஊக்கத்தையும் கொடுக்கிறார்கள். ஆனால் சில இன்ஃப்ளூயன்சர்கள் பதினெட்டு பிளஸ் கண்டென்ட்டை ரீல்ஸாக பதிவிட்டு பிரபலமடைந்து வருகின்றனர். அதுவும் குறிப்பாக இளம் பெண்கள் இதுபோன்று எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டுகளை அதிகமாக ரீல்ஸாக கொண்டு வருவது வாடிக்கையாகி வருகிறது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் போன்ற சமூக வலைதளங்கள் பல பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு தொழில் ரீதியாகவும் தங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான நல்ல தளமாகவும் இருந்து வருகிறது. இதனை சிலர் தவறாக பயன்படுத்தி வருகின்றனர். அதிலும் எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்களை போடுகின்ற இதுபோன்ற இளம் பெண்கள் பல இளைஞர்களையும் இளம் பெண்களையும் சீரழிக்கின்றனர் என்பது சமூக ஆர்வலர்களின் கவலையாக உள்ளது. ஏனென்றால் இந்த வருடத்தில் இன்ஸ்டா பிரபலமாக உருவெடுத்த பல இளம் பெண்கள் அக்காவாக மாறியுள்ளனர். அக்கா என்ற பெயருக்கு பின்னால் இருக்கும் புனிதத்தையே மொத்தமாக மாற்றி பலரை அக்கா என்று அழைக்கின்றனர். அவர்களின் டைலர் அக்கா, டிவோஷனல் அக்கா, யோகா அக்கா, ஜிம் அக்கா என பல அக்காக்கள் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகினர். இந்த வரிசையில்தான் தற்பொழுது பீரோ அக்கா என்ற ஒரு புது அக்கா ட்ரெண்ட் ஆகி வருகிறார். இவர் சமீபத்தில் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு கொடுத்த பேட்டியில் பல பரபரப்பான தகவல்களை கொடுத்திருக்கிறார். அதுவும் எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டை கொடுத்தால் அப்படிப்பட்ட பெண் எல்லாம் கிடையாது, தனக்கென்று ஒரு லிமிட் இருக்கிறது என்று அவர் கூறியிருப்பதும், பெரிய சம்பளத்தை விட்டுவிட்டு இந்த ப்ரொஃபஷனல் தேர்ந்தெடுத்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். பீரோ அக்கா என்று நான் கூறிய பொழுது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் அவர் யார் என்று. ஆனால் உண்மையில் அவரது பெயர் விஜே அபிநயா. அதாவது எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்டை ரீல்ஸாக பதிவிட்டு வரும் விஜே அபிநயா ஐடியில் ஒரு நல்ல வேலையில் மாதம் ஐம்பதாயிரம் வரை சம்பாதிக்கும் அளவு வேலை பார்த்து வந்துள்ளார். ஆனால் அப்பொழுது அவருக்கு கிடைத்த சிறு சிறு வாய்ப்புகள் மூலம் ஒரு தொலைக்காட்சியில் விஜேவாக அறிமுகமாகி பின் தற்பொழுது இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் என்ற பெயரையும் எடுத்துள்ளார். ஆனால் இது அவரின் பெற்றோருக்கு பிடிக்கவில்லை என்பதும், கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஃபீஸ் கட்டி நல்ல வேலையில நீ அமர்ந்தும் ஏன் அதை விட்டுட்டு இப்ப இதை பண்ற அப்படின்னு அபிநயாவின் பெற்றோர்கள் அவர் செய்யும் இந்த செயலை பார்த்து வருத்தமடைவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அபிநயாவின் பின்னழகை பார்த்து ஒருவர் பீரோ என comment அடிக்க, இது ஒன்றும் பீரோ கிடையாது, துணிகளோ மெத்தைகளோ அடுக்கி வைக்கப்படவில்லை என அவர் தன் பின்னழகு அடித்து காண்பித்து ஒரு ரீல்ஸை பதிவிட்டது பற்றியும் அந்த பேட்டியில் தொகுப்பாளர் கேட்க, அதற்கு ஆமாம், என்ன பதிவிட்டு நான் ஜாலியாக கிண்டல் கேலி அடித்து பேசும் பெண்தான், அதனால் இதில் எனக்கு எந்தவித வருத்தமும் இல்லை என்று கூறியிருக்கிறார். அதே சமயத்தில் தனது கடவுள் பக்தி இருப்பதையும் அந்த நேர்காணலில் வெளிப்படுத்தி இருக்கிறார். மேலும் தான் முதலில் ரீல்ஸ் போட ஆரம்பித்த காலத்தில் கட்டுக்கோப்பாகத்தான் ரீல்ஸ் போட்டு வந்தேன். ஆனால் அதனை ஒருத்தன் கூட கண்டுகொள்ளவில்லை. அதற்கு பிறகுதான் இது போன்ற ரீல்ஸை போட ஆரம்பித்தேன். ஃபாலோவர்ஸ்கள் அதிகமானார்கள், இன்ஃப்ளூயன்சராகவும் ஆனேன் என்று தொகுப்பாளர் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் எந்தவித கூச்சமும் தயக்கமுமின்றி மக்களே இதைத்தான் ரசிக்கிறார்கள் என அந்த பேட்டியில் பேசியுள்ளார். இவர் பேசியுள்ள இந்த நேர்காணல் வீடியோவும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.